ஓம் சக்தி பராசக்தி. திருக்கடையூர் அபிராமி அன்னை அமிர்தகடேஸ்வரர் திருவடிகள் போற்றி. அபிராமி அந்தாதி 18ஆம் பாடல். அருளிச் செய்தவர் அபிராமி பட்டர். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செல்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே. வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செல்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே, வெளி நிற்கவே. பொருள்: அன்னையே, உன்னால் கவரப்பட்ட இடப்பாகத்தையுடைய சிவனும் நீயும் இணைந்து மகிழ்ந்து நின்றிருக்கும் அர்த்த நாரீஸ்வர திருக்கோலமும் உங்கள் இருவரின் திருமண கோலமும் என் உள்ளத்தில் குடிகொண்டிருந்த ஆணவத்தை அகற்றி என்னை தடுத்தாட்கொண்ட பொலிவு பெற்ற திருவடிவுகளாக காட்சி தந்து வெம்மை மிக்க காலன் என் உயிரை கொல்லும் பொருட்டு வரும்பொழுது என் முன் வெளிப்படையாக தரிசனம் தந்தருளி நிற்பீராக. அழகிய அன்னையின் திருவடிகளையும் எம்பெருமானின் திருவடியையும் இணைத்த அர்த்த நாரீஸ்வரர் திருக்கோலத்தில் இறைவனாரையும் இறைவியாரையும் வணங்கி நாம் திருமண கோலத்தை கண்டுகளிக்கும் பொழுது உள்ளத்தில் குடியிருக்கும் ஆணவத்தை அகற்றி வைத்துவிட்டு எம்பெருமானையும் எம்பிராட்டியையும் உள்ளத்தில் முழுவதுமாக சூடிக்கொள்ளும் பொழுது திருவடிவுகளாக காட்சி தந்து நம்மை ஆட்கொள்வர். இந்த உலகத்தையே ஆண்ட பொற்பாதம் நம்மை ஆட்கொள்ளும். இவ்வளவு அழகிய பொற்பாதங்கள் அர்த்த நாரீஸ்வரர் திருக்கோலத்தில் நம்மை ஆட்கொள்ளும் பொழுது ஆணவம் நம்மை விட்டு அகன்று விடுகின்றது. எம்பிரானையும் எம்பிராட்டியையும் திருமண கோலத்தில் பார்க்கும் பொழுது நம்மளுடைய மரண பயம் நம்மை விட்டு நீங்குகின்றது. காலன் நம்மை விட்டு தள்ளி நிற்பான். அவர்களுடைய தரிசன கோலத்தை நாம் காணும் பொழுது எம்பிரானையும் எம்பிராட்டியையும் காணும் அழகிய கோலத்தில் நாம் நம்மை நம்முடைய இதயத்தில் உள்ள ஆணவத்தை அகற்றிவிட்டு முழுவதுமாக இறைவனிடம் சரணாகதி அடைந்து மரண பயம் நீங்கி மகிழ்வுற்று வாழ்வோமாக. ஓம் சக்தி பராசக்தி. திருக்கடையூர் அபிராமி அன்னை அமிர்தகரேஸ்வரர் திருவடிகள் போற்றி.